அந்த ஒரு நாள் ஃபுல்லாவே தண்ணியே குடிக்காம தான் நான் இருந்தேன்.
நீங்கள் கேட்டதுக்கு அவர்களுடைய பதில் எவ்வாறு இருந்தது?
நான் டாக்டர்கிட்ட சொன்னேன், இங்க பாத்ரூம் கிளீன் இல்ல, நான் என்ன டிக்கெட் பண்ணி விடுங்க, நான் வீட்டை போக போறேன், இங்க எனக்கு வசதி இல்லைன்னு சொல்ல அவர் ஒன்றுமே சொல்ல டிக்கெட் பண்ணி விட்டதோடைய அதுடைய நடவடிக்கை ஒன்றுமே எடுக்க இல்லை.
எத்தனை வைத்தியர் வந்து உங்க கடமையில இருக்குமென்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு 4 பேர் 5 பேருக்கு மேல நாங்க இன்னும் போராட்டம் படிக்கும், இன்னும் போராட்டம் படிக்கும்.
இன்னும் போராட்டம். நீங்க இல்லைன்னா இந்த ஹாஸ்பிட்டலை மூடுங்க.
அப்ப
நாங்க நேரடியா அங்க போறோம். நீங்க மூட சொல்லுங்க. நாங்க இங்க வந்து அங்க போறதை விட நாங்க நேரடியா அங்க போறோம்.
இல்ல அவர் சொல்றார்
இங்க வந்தாலும் நாங்க அங்கதான் போறோம்.
ஆனா 25 பேர் அப்பாயின்மெண்ட் இருக்கு, 4-5 பேருக்கு மேல இல்ல.
25 பேர் இருக்கணும்.
டாக்டர்ஸ் மேல 25 பேருக்கு அப்பாயின்மெண்ட் இருக்காம் இங்க.
விளங்கல?
ஆனா 4-5 பேருக்கு மேல டாக்டர்ஸ காண கிடைக்காது.
டாக்டர்ஸ் பேசி நான் வார்டில் வந்திருந்தாலே நீ வார்டில் வந்திருக்கிறாங்க. கிளினிக்கு போறதுக்கு என்ன, நாங்கள் கிளினிக்கு போறோம். தலைச்சுத்தாண்டு வந்திருக்கு 26ஆம் தேதி ஒரு டாக்டர் பேசினார். ஒரு பேர் என்னன்னு தெரியாது. நாங்கள் இப்போ ஆடன்னு காட்டுவோம் அடையாளம்.
இது ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துக்கு நடந்த பிரச்சனைக்காக வேண்டி அவன் டாக்டரை தடுக்கினான். மக்களை யோசிக்கல. நீங்க யாருக்கு சேவை செய்ய வந்த?
அதான் மக்களை
நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வந்த.
அப்ப வைத்தியரோட தனிப்பட்ட பிரச்சனை காரணமாக அரசு உயர் அதிகாரிகள் இவரை மாற்ற வலிக்கிறது நியாயம் நினைக்கிறீங்க?
நியாயம் இல்ல, நியாயம் இல்ல, நியாயம்.
அநீதிதான்.
நாங்கள் கதைக்கு போட்டோம் என்னத்துக்கு வந்து கதைக்கு போட்டோம்.
ஒழுங்கா ஆனா நான் ஒன்று சொன்னா
எனக்கு மிருசுவிலுக்கு மாத்தி மிருசுவில் இங்க போன மாவ மாத்தியாச்சு.
எல்லா நல்லவங்களும்
மிருசுவில் வேணுங்கோ மருந்து. மற்றது போன ஆகஸ்ட் புரட்டாசி மாதம்.
அந்த ஒரு நாள் ஃபுல்லாவே தண்ணியே குடிக்காம தான் நான் இருந்தேன்.
நீங்கள் கேட்டதுக்கு அவர்களுடைய பதில் எவ்வாறு இருந்தது?
அப்படித்தான் நான் டாக்டர்கிட்ட சொன்னேன், இங்க பாத்ரூம் கிளீன் இல்ல, நான் என்ன டிக்கெட் பண்ணி விடுங்க, நான் வீட்டை போக போறேன், இங்க எனக்கு வசதி இல்லைன்னு சொல்ல அவர் ஒன்றுமே சொல்ல டிக்கெட் பண்ணி விட்டதோடைய அதுடைய நடவடிக்கை ஒன்றுமே எடுக்க இல்லை. டாக்டர் நான் சொல்லுவேன், ஒரு நடவடிக்கையும் கொடுக்கல.
அவங்க கவனிப்பு எப்படி இருந்தது உங்களுக்கு?
அவன் இப்ப அங்க நிக்கிற நர்ஸ் ஓ அட்டெண்டருக்கு ஒரு அடிப்படை இது ஒன்றுமே தெரியும். அப்ப நர்ஸ் ஓ அட்டெண்டர்ண்டா அப்ப யூரின் பேக் மாத்தணும்னு சொன்னா அவங்களுக்கு தெரியத்தானே வேணும் யூரின் பேக் என்னன்னு மாத்துறேன். அது அட்டெண்டருக்கு தெரியத்தானே வேணும். நோமலாக தெரியாது என்ன யூரின் பேக் ஓட்டி ஆயிட்டு அப்ப சொன்னா யூரின் பேக் மாத்தணும், யூரின் பேக் கொண்டு தாங்க இல்லை மாத்திடுங்க. அதை சொல்லி யூரின் வந்து கீழே ஓடிக்கொண்டிருக்கு. இதா ஒரு 2 மத்தியாவது கூட கீழே யூரின் ஓடிட்டு அதை கூட ஒன்றும் பார்க்கல. இப்ப எந்த ஒரு சிங்கள நர்ஸ் ஒரு ஆள்கிட்ட சொல்றா, அப்ப அந்த யூரின் பேக் மாத்தி விட்டா. அப்ப அதுக்கு நிக்கிற ஆளு ஒழுங்கான இது தெரியாட்டிக்கே அதை விடுறீங்களா? அந்த அட்டெண்டர் நர்ஸ் ஏன் அங்க விடுறீங்களா? அதுக்கு அதுக்காகத்தான் நான் இப்ப இங்க வந்தேன். நான் ஒரு நாள் இதாகவும் ஒரு பகல் பின்னேரம் வரையும் இருந்தேன்.
எத்தனை நாள் இருந்த நீங்கள்?
வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு மாற்றப்பட்டீங்க.
இல்ல நான் வீட்டை போட்டேன். நான் இந்த டிக்கெட் படி நான் பிரைவேட்ல தான் இங்க காட்டினேன். ஏன் இங்க தனம் விரும்புறேன் இல்லை? என்னத்துக்காக ஹாஸ்பிட்டல் நாங்கள் என்னத்துக்காக இருக்கிறோங்க? பொதுமக்களாண்டா எங்களுக்குரிய கவனிப்பு நீங்க செய்யத்தானே வேணும். ஒன்றுமே செய்யுது. ஆக்கள் சும்மா ஆக்கள் போனா என்னன்னு சொல்றேன், அங்கே போயிரு அதுல போயிரு நான் படித்தேன்னு சொல்றோம் நம்ம எழுதி போட்டு அனுப்பி விடுறது. எல்லாத்தையும் மருந்து அரசாங்கம் தெரியுது. அதை குடும்பம் வரலையே பிரைவேட்டா போகணும் ஆக்கள்.
எத்தனை வைத்தியர் வந்து உங்க கடமையில இருக்குமென்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு 4 பேர் 5 பேருக்கு மேல இல்ல. ஆனா 25 பேர் அப்பாயின்மெண்ட் இருக்கு.
25 பேர் இருக்கணும்.
4-5 பேருக்கு மேல இல்ல டாக்டர்ஸ் மேல.
விளங்கல?
25 பேருக்கு அப்பாயின்மெண்ட் இருக்காம் இங்க. ஆனா 4-5 பேருக்கு மேல டாக்டர்ஸ காண கிடைக்காது.
டாக்டர்ஸ் பேசி நான் வார்டில் வந்திருந்தாலே நீ வார்டில் வந்திருக்கிறாங்க, கிளினிக்கு போறதுக்கு என்ன? நாங்கள் கிளினிக்கு போறோம். தலை சுத்தாண்டு வந்திருக்கு 26ஆம் தேதி ஒரு டாக்டர் பேசினார். ஒரு பேர் என்னன்னு தெரியாது. நாங்கள் இப்போ ஆடன்னு காட்டுவோம், அடையாளம் காட்டுவோம். கிளினிக்கு போறாங்க, இங்கே வந்து படுத்து கிடக்குற
எல்லா டாக்டர்ஸையும் நாங்க குறை சொல்ல இல்ல. ஏன் அவரை வேலை செய்ய விடாம பண்றீங்க? அவர் சண்டை போட்ட பிரச்சனையை பார்க்க இல்லையே. இங்க பொது பிரச்சனையை தானே இங்க பாக்குறாரு.
அதுதானே.
ஹாஸ்பிட்டல்ல என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்றதான் பாக்குறாரு. புள்ள பருவாட்ட மாத்தினார். முதல் புள்ள பருவாட்ட போய் பாருங்க, ஒரு இருட்டா இருக்கு. புள்ள பருன்றது ஒரு மனநிலை. 10 மாசம் அந்த தாய் புள்ளைய சுமந்து வாரன்றது மனநிலை இதா இருக்கும். ஒரு இருட்டு ரூம் மாதிரி புள்ள பருவாட்டு இருக்கு. அவர் மாத்தி இருக்கிறார் டாக்டர். இதுல எல்லாமே அவர் ஹாஸ்பிட்டலுக்கு செய்ய வேண்டியதானே செய்யறார். ஏன் நீங்க அதை தடுக்கிறீங்க? ஒரு டாக்டர் வந்து ஒரு 6 மாசம் இருந்து செயற்பட்டு அவரில் பிள்ளைய கண்டுபிடிச்சு நீங்க சொன்னா சரி, உங்களோட புள்ளி என்ன அவன் புள்ளி என்னன்னு கேட்கலாம். வந்து 20 நாளைக்கு அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தை மாத்துறது ஏன் நீங்க தடுக்கிறீங்க?
சரி, அவரை மாத்தினமல்லோ, அவரை மாத்தினா இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாத்தையும் மாத்துங்க, எல்லாத்தையும் மாத்திட்டு புதுசா போடுங்க.
சரி, இல்ல டாக்டர்ஸ் பேர் நீங்க என்னத்துக்கு வந்த? நீங்க மக்களுக்கு சேவையாட்ட. அவரோட உங்களுக்கு பிரச்சனை என்ன? நீங்க அவரோட பேச்சுவார்த்தை இல்லாம மக்களுக்கு வைத்தியத்தை பண்ணுங்களேன். ஏன் மக்களுக்கு வைத்தியம் இல்லாம பண்ணுங்க? அவர் இருக்கணும், அவர் இல்லையண்டா இருக்கிற டாக்டர்ஸ் மேல அத்தனை பேரே மாத்தணும்.
இப்ப அரசு அதிகாரிகள் வந்து மக்கள் விருப்பத்துக்கு தான் வேலை செய்யும்.
ஓ, எதிர்பார்த்தானே நீங்க வேலை இருங்க.
இது மக்கள் விருப்பத்துக்கு எதிராக வேலை செய்யும்.
அதான் நடக்குது.
இந்த 4 நாளா வைத்தியம் இல்ல. ஓ, அச்சுதானே மாத்தினா எல்லா டாக்டர்ஸையும் மாத்தணும்.
எல்லா டாக்டரும் மாறணும், எல்லாரும் மாறணும், எல்லாத்தையும் மாத்தும்.
அப்படி மாத்தலையாண்டா ஒட்டுமொத்த சனமும் ஆஸ்பத்திரிக்கு போக கூடாது, வைத்தியத்துக்கு போக கூடாது.
ஓ, அவன் நாங்க போகலாது. அவன் என்னத்தை தெரியுமோ அதை தான் செய்யணும்.
சும்மா இருந்து சம்பளத்தை வாங்கி கொண்டு போட்டும். அவன் ஒட்டுமொத்த சனமும் வைத்தியத்துக்கு போக கூடாது. இப்ப 4 நாளும் வைத்தியம் இல்லாதானே இருக்குது சனம் குறைக்கிறது.
இப்படி மருந்து வாங்கி குடிக்கிறேன்.
நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வாங்க. மக்களின் வரி பணம் தான் உங்களுக்கு சம்பளமா வருது. உங்களுக்கு ஜனாதிபதி யாரோ தங்களோட தனிப்பட்ட இதுல இருந்து தெரியல, மக்களின் பணம் தான் எல்லாம் வருது. ஏன் ஒரு ஆளை சேவை செய்ய விடுறீங்களுக்கு இல்ல? வந்து 20 நாளைக்குள்ள என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் ஏன் அவர் தனிப்பட்ட பிரச்சனையை பண்ண இல்லையே? அவர் ஹாஸ்பிட்டல்
ஏன் அப்படி மாத்த வலிக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவன் பிரச்சனைகள் எல்லாம் வந்துரும் வெளியில கொண்டாந்து வந்துருவீங்க.
வெளி வேலையெல்லாம் பார்க்கலாம் வண்டி வெளியில நாங்கள்
அதுக்காகத்தான் அவரை மாத்தினோம்.
ஆதீனம்
இப்ப இவரை மாத்திரனால வந்து இந்த ஆஸ்பத்திரி
இன்னும் மோசமா தான் போகும்.
பாதகத்து தான் போகும், அது பாதகத்து தான் போகும்.
இன்னும் மோசமா தான் போகும்.
அர்ச்சுனா வேணுமா வேண்டாம்?
அர்ஜுனா வேணும், அர்ஜுனா வேணும்.
மக்களின் விருப்பத்துக்கு மாறாக அரசு அதிகாரிகள் மாற்றப்பட்ட உங்களுடைய நடவடிக்கை என்ன? மக்கள் சார்
நாங்க இன்னும் போராட்டம் படிக்கும், இன்னும் போராட்டம்
என்ன போராட்டம்?
நீங்க இல்லைன்னா இந்த ஹாஸ்பிட்டலை மூடுங்க, நாங்க நேரடியா அங்க போறோம்.
படிக்கும். அப்ப ஹாஸ்பிட்டல மூடுங்க.
நீங்க மூட சொல்லுங்க. நாங்க இங்க வந்து அங்க போறதை விட நாங்க நேரடியா அங்க போறோம்.
இல்ல அவர் சொல்றார்
இங்க வந்தாலும் நாங்க அங்கதான் போறோம். அதை விட நாங்க நேரடியா போறோம். இதை மூடுங்க.
இல்ல, ஒரு சாதாரண ஆக்சிடென்ட் எடுங்க. ஒரு கொடியாமத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டேன்னா இங்க ஒரு ஆபரேஷன் தியேட்டர் இருந்தா சாதாரண ஒரு சர்ஜரி பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பிவிடும். ஏன் ரத்தம் போகாமல்? இது ரத்தம் போக போக அனுப்பினா என்ன நடக்கும்?
இடையில
போற இடைவெளியில ஆள் முடிஞ்சுது. அடுத்த நாள் நியூஸ்ல வரும். போய் ரத்தத்தை கட்டுப்படுத்திட்டு அனுப்புங்க. இங்க ஒரு சின்ன ஆபரேஷன் தியேட்டர்ல போட்டா ரத்தத்தை
25 டாக்டர் இருக்கிறோம். ஆனா 6 மணிக்கு ஓபிடிக்கு வந்தா டாக்டர் இல்ல.
இல்ல.
எத்தனையோ நாள் இல்ல. இதான் இங்க நடக்குது.
வார நேரம் எல்லாம்
எத்தனை பேர் இங்க வேலை செய்ய நினைக்கிறீங்க?
எங்களுக்கு இப்பதான் தெரியும் 25 டாக்டர் இருக்காங்க.
ஒரு 5-6 பேருக்கு மேல டாக்டரை காணையில. நாங்க
5 பேரே இருக்கிறாரு.
எங்களுக்கு இப்பதான் தெரியும்.
5-6 பேரு மேல எங்களை டாக்டர் தெரியா
ஆனா அடுத்த டாக்டர் இருந்தா முதல் புள்ள பிரசவமே இங்க நடக்கும்.
இல்ல.
எல்லாம் வெட்டி கொண்டுதான் நடக்கும்.
அப்ப மக்களுடைய அதிகாரம் வெல்லுமென்னு நினைக்கிறீங்களா?
வெல்லணும், வெல்லணும், மக்களோட அதிகாரம்
எங்களுக்கு
எங்களுக்கு டாக்டர் வேணும்.
வெல்லணும்.
இருந்தா முதல் பிரசவம் சுகமா பிறக்கும் இங்க வார பொம்பளைகளுக்கு இல்லையோ இப்படிதான் நடக்கும். எங்களுக்கு அடுத்த டாக்டர் இருக்கிறது அவ்வளவு நல்லது. இன்னொரு தியேட்டர்ல எங்களுக்கு வேணும். முதல் பிரசவம் வந்து முதல் யாழ்ப்பாணம் அனுப்பிடும். அதுக்கு எல்லாம் புள்ள திரும்பிடும்.
எல்லாம் அது எல்லாம் அங்க போய் எல்லாம் நாசமா போயிடும்.
இல்லைன்னா வெட்டு கொத்தும். முதல் பிள்ளையில இருந்து ரெண்டாவது பிள்ளைகான உங்களுக்கு
அதான் நடக்கணும். அதைத்தான் செய்யணும் இங்க இருந்து.
தெரியும். ஏன்னு கேட்டா ஒரு தியேட்டர் எங்களுக்கு வேணும்.
இல்ல, யாழ்ப்பாணத்துல இருக்கிற டாக்டர்ஸ் மேர் நர்ஸ் மேர் எல்லாரும் பாவம் தானே சொல்லுங்க.
ஒரு அர்ச்சனா டாக்டர் வந்தா தான் எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று கிடைக்கும்.
இங்க இருந்து எல்லாத்தையும் அங்கே அனுப்பினா அவ என்ன செய்யறது?
அதில் பணியாற்ற விடுங்க.
ஒன்றும் செய்யல.
இல்லாட்டி
அதுகளும் கஷ்டம் தான் படுது.
சனம்
நாங்க எல்லா டாக்டர்ஸையும் சொல்ல இல்ல.
கடமையை செய்யறாரு, அவரை செய்ய விடுங்க.
எல்லா டாக்டர் நீங்க சேவை தானே செய்ய வந்த, நீங்க செய்யுங்க. நாங்க உங்களோட சேவையை தடுக்க இல்ல.
ஆனா அந்த வைத்தியம் தான் எதிர்க்கணும். இப்ப இவர் வேண்டாம்னு எதிர்க்கிறது
இப்ப நீங்கள் மக்களுக்கு சேவை செய்திருந்தா இந்த 4 பேரும்
அவ ஏன்னு தங்களோட தனிப்பட்ட பிரச்சனையை கொண்டு வரீங்க.
என்ன பிரச்சனை?
அவைக்குள்ள இது ஹாஸ்பிட்டல் இவ்வளவு நிர்வாகத்துக்கு நடந்த பிரச்சனைக்காக வேண்டி அவ டாக்டரை தடுக்கினா. மக்களை யோசிக்கல. நீங்க யாருக்கு சேவை செய்ய வந்த?
அதான் மக்களை யோசிச்சுதான் வந்திருப்பீங்க.
நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வந்த.
அப்ப வைத்தியரோட தனிப்பட்ட பிரச்சனை காரணமாக அரசு உயர் அதிகாரி இவரை மாற்ற வலிக்கிறது நியாயம் நினைக்கிறீங்க?
நியாயம் இல்ல, நியாயம் இல்ல, நியாயம் கடைசி வரைக்கும் உங்க அரெஸ்ட் பண்ண வார ஒருத்தருமே மனச்சாட்சி இல்லாம வார நீங்க தான் வருவீங்க. முதல் ஆளை அரெஸ்ட் பண்ணணும்.
ட்ரீட்மெண்ட் செய்து பாக்குறதுக்கு ஓகே.
4 நாளா வைத்தியம் பார்க்காமலுக்கு டியூட்டி இருந்தும் உங்களுக்கு வைத்தியம் பார்க்காம இருக்கிற முதல் அவை அரெஸ்ட் பண்ணுங்க. அது அப்புறம் இவர் வந்து இவர் என்ன செய்தவர் அரெஸ்ட் பண்றதுக்கு? அவர் ஒண்ணும் செய்யலையே. வைத்தியம் செய்ய மாட்டேன்னு சொன்னவரை என்ன செய்தவர்?
அவர் நல்லது செய்தாதான் அவர் குற்றவாளி. கெட்டது செய்ததெல்லாம் நல்லா இருக்கும். இதுதான் நடக்குது. அவர் நல்லது செய்தபடியா அவர் குற்றவாளி.
அர்ஜுனாவை மாத்தக்கூடாது, அதான் எங்களோட முடிவு. அர்ஜுனா இங்க இருக்கணும்.
சரி, இவ்வளவு செய்கிறீர்கள்.
கிடக்க வேணாம்.
இந்த 4 நாளும் நீங்க மக்களை பற்றி யோசிச்சீங்களோ?
ஒரு 6 மாசம் இருந்து 6 மாசத்துக்குள்ள அவருண்ட நீங்க புள்ளைய கண்டுபிடிச்சா நாங்க சரி.
மக்களை பற்றி யோசிக்கிறீங்களோ?
வந்து 20 நாளைக்கு என்ன மாத்த போறீங்க நீங்க?
மற்றது கிளினிக்கு வந்தா ஒரு டாக்டர் இல்லாத 2 டாக்டர், அதுக்கு மேல வாரதே இல்லை. ஏன்னு சொன்னா அவன் தங்கட இதுல பிஸி. அவன் இங்க வயசு போனது கிடந்து அதுக்குள்ள குடிக்க கூடாது, தின்னக்கூடாது. இருங்கொண்ட வயசு போனாங்க எத்தனை மணி மட்டும் இருப்பாங்க? உங்களோட மனச்சாட்சியில தொட்டு சொல்லுங்க.
ஆனா 25 டாக்டர் இருந்திருக்கிறேன்.
அப்படி வேலை இல்லையா?
25 டாக்டர் மேல நாலு பூட்டுக்கு மேல ஒரு நாளும் இல்ல, ஒரு நாளும் இல்ல. கடைசி ரெண்டு பேர் தான் இருப்பினோம், ரெண்டு பேர் தான் கிளினிக்கு இருப்பினோம். நீங்க 25 பேரும் வேலை செய்தா ரெண்டு மணிக்கு முடியும் கிளினிக். இது காலையில 6 மணியில இருந்து பின்னேரம் 4 மணி வரைக்கும் இருக்குங்க. வயசு போனது நடக்க மாட்டுது. உதாரணம் இங்க நடக்கிறது.
மக்களுக்கு நோயாளருக்கு வந்து அநீதி இழைக்கப்படும்.
அநீதிதான், அநீதிதான்.
போனமாவ மாத்தியாச்சு மிருசுவில். மிருசுவில்ல வேணுங்கோ மருந்து. மற்றது போன ஆகஸ்ட் மாதம்.
இதான்.
வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். மூடாதே, மூடாதே, வைத்தியசாலை மூடாதே, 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 வைத்தியசாலை மூடாதே.